கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி மறைபொருட்களை வெளிப்படுத்துகிற தேவன். தானியேல் ரெண்டாவது அதிகாரம் இருபத்தொன்பதாவது வசனத்துல தானியேல் நேபுகாத்நேச்சார் ராஜா பார்த்து சொல்றாங்க, ராஜாவே, உம்முடைய படுக்கையின் மேல் நீர் படுத்திருக்கையில் இனிமேல் சம்பவிக்க போகிறது என்ன என்கிற நினைவுகள் உமக்குள் எழும்பிற்று. அப்பொழுது மறைபொருட்களை வெளிப்படுத்துகிறவர் சம்பவிக்க போகிறதை உமக்கு தெரிவித்தாருன்னு சொல்றாங்க. அதாவது நேபுகாத்நேச்சர் ஒரு நாள் படுக்க போகும்போது இனி என்னதான் நடக்கும்னு நினைச்சிட்டு படுத்தாராம். அப்போ கர்த்தர் என்ன பண்ணாங்களாம், அவங்களுக்கு நடக்க போறத வெளிப்படுத்தினாங்க. காலையில் எந்திரிச்சோன்னே நேபுகாத்நேச்சர் வந்து அவங்க தேசத்துல இருந்த சாஸ்திரிகள் எல்லாத்தையும் பார்த்து, நான் சொன் பார்த்த சொப்பனத்தையும் சொல்லணும், அதன் அர்த்தத்தையும் சொல்லணும்னு சொன்னாங்க. அப்போ அந்த சாஸ்திரிகள் ஜோசியர்லாம் சொன்னாங்க, நீங்க சொப்பனத்தை சொல்லுங்க, அப்போதான் எங்களால் அதன் அர்த்தத்தை சொல்ல முடியும்ட்டு. இதை கேட்ட ராஜாக்கு கோவம் வந்துச்சு. நீங்க வந்து என் தானியேல் ரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல வந்து நேபுகாத்நேச்சர் சொல்றாங்க, காலம் மாறும் என்று நீங்கள் எனக்கு முன்பாக பொய்யும் புரட்டுமான விசேஷத்தை சொல்லும்படி எத்தனை மணி இருக்கிறீர்கள்? நீங்கள் சொப்பனத்தை எனக்கு தெரிவிக்காமல் போனால் உங்கள் எல்லாருக்கும் இந்த ஒரே தீர்ப்பு பிறந்திருக்கிறது. ஆகையால் சொப்பனத்தை எனக்கு சொல்லுங்கள், அப்பொழுது அதன் அர்த்தத்தையும் உங்களால் காண்பிக்க கூடும் என்று அறிந்து கொள்வேன் என்றான். இது வந்து நேபுகாத்நேச்சர் அவங்கள பார்த்து சொன்னாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இப்போ ஒரு மனுஷன் பார்த்த கனவு என்னன்னு சொல்லி அது அர்த்தத்தை யாராவது சொல்ல முடியுமா? அதாவது இப்போ யாராவது கனவு சொன்னா கூட அது அர்த்தத்தை ஓரளவு புரிஞ்ச மாதிரி சொல்லலாம். ஆனா நேபுகாத்நேச்சர் வந்து கனவும் சொல்லணுமா, அதன் அர்த்தத்தையும் சொல்லணுமா? இல்லைன்னா அவங்களெல்லாம் கொன்னு போடணும் அர்த்தத்தை சொல்ல அப்படின்னான்ட்டு. அப்போ தானியேலையும் அவன் நண்பர்களையும் கொல்றதுக்கு யார் வரா? தலையாரிகளுக்கு அதியாகி அதிக அதிபதியாகி ஆரியோகு வராங்க. அதாவது பாபிலோன் இருக்கிற ஞானிகள் எல்லாத்தையும் கொலை பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்ட தானியேல் வந்து தவணை கேட்குறாங்க. அதாவது எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் வந்து அது என் சொப்பனத்தையும் சொல்லி அது என் அர்த்தத்தையும் சொல்லுவேன்ட்டு. இதை கேட்ட ராஜாவும் என்ன பண்றாங்க, டைம் கொடுக்குறாங்க. அப்போ தானியேல் தன் நண்பர்களோடு சேர்ந்து ஜெபம் பண்றாங்க. தானியேல் ரெண்டு ப பதினேழு பதினெட்டு பத்தொன்பதுல பார்க்கலாம். பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கம் கேட்கிறதற்காக அனனியா, மீஷாவேல், அசரியா எனும் தன்னுடைய தோழருக்கு இந்த காரியத்தை அறிவித்தான். பின்பு தானியேலுக்கு ராக்காலத்துல மறைப்பொருள் வெளிப்படுத்துது. அப்பந்தான் தானியேல் வந்து கர்த்தரை உயர்த்துவாங்க. தேவனா தேவனுடைய நாமத்துக்கு என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ஸ்தோத்திரம் உண்டாவதாகன்ட்டு, ஞானமும் வல்லமையும் அவருக்கே உரியதுன்ட்டு. இப்போ தானியேலுக்கு கர்த்தர் வெளிப்படுத்துறாரு. அதை வந்து ராஜா கிட்ட சொல்ற காரியங்கள் தான் இந்த தானியேல் ரெண்டாவது அதிகாரம் மீதமுள்ள காரியங்கள். அப்போ அதுல நாற்பத்தஞ்சாவது வசனம் பாருங்க. இனிமேல் சம்பவிக்க போகிறதை மகாதேவன் ராஜாவுக்கு தெரிவித்திருக்கிறார். சொப்பனமானது நிச்சயம், அதன் அர்த்தம் சத்தியம் என்றான். அதாவது சொப்பனமும் நிச்சயம், அதன் அர்த்தமும் சத்தியம். அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? அதெல்லாம் நடக்க போறேன்ட்டு. இன்னைக்கு இந்த சம்பவத்துல கர்த்தர் நம்ம கிட்ட என்ன தெரியுமா பேசுறாரு? இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில என்ன நடக்க போகுது, நம்ம எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுங்கிற கலக்கத்தோடு நீங்க இருக்கீங்களா? நம்ம தேவன் மறைப்பொருளை வெளிப்படுத்துகிற தேவன். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் சரி, நீங்க கர்த்தர்கிட்ட கேட்கும்போது கர்த்தர் அதை உங்களுக்கு வெளிப்படுத்துவாரு.
தானியேல் அந்த சொப்பனத்தையும் அர்த்தத்தையும் சொல்லும் போது தானியேல் அவன் நண்பர்களும் அது மாத்திரம் மற்ற ஞானிகளும் சாஸ்திரிகளும் கூட காப்பாற்றப்பட்டாங்க. இன்னைக்கு நீங்கள் உங்களோட ஜெப நண்பர்களை ஏற்படுத்துங்க. நீங்கள் ரெண்டு பேர் ஒருமனப்பட்டு நீங்கள் தேவன்கிட்ட கேட்கும்போது கர்த்தர் உங்களுக்கு காரியங்களை வெளிப்படுத்தி நீங்கள் நடக்க வேண்டிய வழியை காண்பிப்பாங்க. அதனால் சோர்ந்து போகாதீங்க. மறைப்பொருளை வெளிப்படுத்துகிற தேவன் நம்ம கூட இருக்காங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் எல்லாத்துலையும் நேர்த்தியாக செய்வாருங்கிற விசுவாசத்தோட அவர்கிட்ட விசாரித்து ஒவ்வொரு காரியங்களும் செய்யுங்க. கர்த்தருடைய சித்தத்தை செய்யுங்க. தேவ மகிமையை காண்பீங்க. அதனால் மறைப்பொருளை வெளிப்படுத்துகிற தேவன்ட்டு நம்ம வாழ்க்கையை அர்ப்பணித்து ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காய் நன்றி அப்பா. இந்த நாள் எங்களோட பேசின தலைப்புக்காய் நன்றி. இது மறைப்பொருளை வெளிப்படுத்துகிற தேவனையா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேக பிள்ளைங்களுக்கு கலக்கமாக இருக்க, நாளைக்கு என்ன நடக்க போகுது, என்ன என் வாழ்க்கையில் சம்பவிக்க போகுதுன்னு. ஆனால் கர்த்தர் நீங்கள் மறைப்பொருளை வெளிப்படுத்துகிற தேவன். இன்னைக்கு அவங்க வாழ்க்கையில் எதெல்லாம் புரியாமல் இருக்கோ கர்த்தர் அதை வெளிப்படுத்தி அந்த பிரச்சனை அவங்களை வெளியே கொண்டு வாங்க. அவங்க நடக்க வேண்டிய வழியை காண்பீங்க. நீங்கள் போதி தள்ளுங்கப்பா. அவங்களுக்கும் ஜெப நண்பர்களை தந்து உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து அநேகருக்காய் உம்முடைய சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணக்கூடிய கிருபைகளை ஸ்லாக்கியத்தை தாங்க. இதை அப்படி செய்து மகிமைப்படப்பதற்காண்டி ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தாவே நீங்கள் ஆலோசனை தந்து போதித்து நடத்தி அவங்களை சாட்சியாக நிறுத்தணும்னு ஜெபிக்கிறோம். இதை அப்படியே செய்து மகிமைப்படப்பதற்காக நன்றி. பிதாகுமாரன் பரிசுத்த கூட ஆண்குழி செலுத்தமையா பிதாவே, சகல துதி கனமகிமைக்கு செலுத்துங்க கர்த்தாவே. மீட்பரும் ரஷ்மை கிறிஸ்துவின் நீதியின் நாமத்தில் இந்த ஜெபங்களை மிகுந்த தாழ்மைக்கு பிதாவே, ஆமென். மறைப்பொருளை வெளிப்படுத்த தேவன் நம்ம கூட இருக்கார். சந்தோஷமா இருங்க. கர்த்தருக்கு சித்தமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.